UPI மூலமாக இனிமேல் wrong payment பண்ணால் அதை 48 மணி நேரத்திலே திரும்ப பெறலாம். இதை எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். UPI மூலமாக பேமெண்ட் பண்ணுறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு தான் வருது. இதை மாதிரி ஒரு சில நேரங்களில் wrong transaction வந்து நமக்கே தெரியாமல் வந்து நடந்துடும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நாம் ரொம்ப பிரச்சனைகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும். இப்படிப்பட்ட நேரங்களில் நாம் வந்து பயப்பட வேண்டிய தேவையே இல்லை. இதற்கு வந்து ஆர்பிஐ வந்து கைட்லைன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் 48 மணி நேரத்தில் அந்த பணத்தை திரும்ப பெறதுக்காக என்னென்ன வழிகள்லாம் சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இந்திய ரிசர்வ் வங்கி வந்து என்ன கூறுறாங்கன்னா, பணத்தை தவறான ஒரு அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம பணத்தை செலுத்திட்டோம்னா 2 வேலை நாட்களில் நம்மளுடைய பணத்தை அஃபிஷியலாக வந்து நாம் திரும்ப பெற முடியும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்திங்கன்னா இதற்கு என்ன பண்ணணும்னா, இப்போ உதாரணத்துக்கு ஃபோன்பேயில் நாம் ஒரு நபருக்கு பணத்தை வந்து அனுப்புகிறோம். அதை தெரியாமல் வேற ஒரு நபருக்கு வந்து நம்பரை மாற்றி போட்டு அனுப்பிட்டோம்னா ஃபோன்பே கஸ்டமர் கேர் இருப்பாங்க. இப்போ ஃபோன்பே அதே மாதிரி ஜிபேலேயும் வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கேர் இருப்பாங்க. ஜிபேயில் தவறாக அனுப்பிட்டோம். பேடிஎம்லேயும் அதே மாதிரி தான் பேடிஎம்மோட கஸ்டமர் கேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் wrong transaction பண்ணிட்டேன், அதை வந்து refund பண்ணுங்கன்னு சொல்லி நாம் அவங்ககிட்ட வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் ரெக்யூஸ் பண்ணணும். இவங்களுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு சில வந்து ஹெல்ப்லைன் நம்பர் வந்து இருக்க தான் செய்யுது. ஃபோன்பேக்கு இருக்க தான் செய்யுது, கூகுள் பேக்கு இருக்க தான் செய்யுது, பேடிஎம்முக்கு இருக்க தான் செய்யுது, அதேமாதிரி பீம் இந்த இதுக்குமே வந்து இருக்க தான் செய்யுது, இந்த UPI ஆப்புக்குமே. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும்னா, NPCI, அதாவது National Payments Corporation of India, இவங்ககிட்ட வந்து நாம் புகார் வந்து அளிக்கணும். ஏன்னா இவங்க தான் UPIயை வந்து செயல்படுத்துறது. ஸோ இவங்ககிட்ட வந்து நம்மளை எப்படி புகார் அளிக்கணும்னா ஆன்லைன் மூலமாக வந்து புகார் வந்து அளிக்கணும். ஸோ ஆன்லைன்லேயே பார்த்தீங்கன்னா npci.org.in இந்த வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் வந்து புகார் வந்து அளிக்க வேண்டியது இருக்கும். அதாவது உங்களுடைய டிரான்சாக்ஷன் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டையும் எடுத்து அதில் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் நம்பரு அந்த டீட்டெயில்ஸ்லாம் வந்து கொடுத்து இதில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரேஸ் பண்ணணும். செகண்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க்கில் நீங்கள் எந்த பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கேயே போய் ஒரு கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் நீங்கள் யாருக்கு வந்து தவறான நம்பருக்கு வந்து அனுப்புகிறீங்களோ அவங்களுக்கே வந்து அவங்க டீட்டெயில்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு வந்து பணத்தை வந்து ரிட்டர்ன் பண்ணுங்கன்னு சொல்லி நீங்கள் ரெக்யூஸ்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெக்யூஸ்ட் பண்ணோம்னா உடனடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டிரான்சாக்ஷன் பண்ணோம்னா இன்றைக்கே வந்து நம்ம ரெக்யூஸ்ட் பண்ணோம்னா அடுத்த 2 டேஸ் இல்லைனா 3 டேஸில் வந்து உங்களுக்கான அமௌண்ட்டை நீங்கள் தவறான அனுப்பின அமௌண்ட்டை வந்து ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி தான் சொல்லி ரிசர்வ் வங்கி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி wrong transaction பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பயப்படாதீங்க. இனிமேல் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான பணம் வந்து திரும்ப வந்து சேரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், comment பண்ணுங்கள். வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா comment பாக்ஸில் வந்து தெரிவிங்க. நன்றி.